என் பேர் வினோத். இந்த வீடியோ கேதார்நாத் யாத்ரா பற்றின முழு விவரங்கள். தமிழ்நாட்டில் இருந்து நீங்கள் நியூ டெல்லி வரணும். தமிழ்நாட்டிலேருந்து நியூ டெல்லி வரதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ளைட்டில் நீங்கள் வரலாம், இல்லை ட்ரெயினில் நீங்கள் வரலாம். ஒன்ஸ் நீங்கள் நியூ டெல்லி வந்ததுக்கப்புறம் அங்கே இருந்து நீங்கள் ஹரித்வார் இல்லைன்னா ரிஷிகேஷ் வரணும். அதுக்குமே ட்ரெயின், பஸ், கேப் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஹரித்வார் ரிஷிகேஷ்ல இருந்து உங்களோட அடுத்த ஸ்டாப் சோன்பிரயாக். நீங்கள் பஸ்ஸில் வரலாம், இல்லைன்னா டாக்ஸி புக் பண்ணி அதில் வரலாம். கிட்டத்தட்ட 200 kilometre journey 8 to 9 hours உங்களுக்கு எடுக்கும். பஸ்ஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டாப் தான் நிப்பாட்டுவாங்க. அதுவும் உங்களோட லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் அதிலே முடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜேர்னி டைம் எக்ஸ்டெண்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. டிராஃபிக்னால நாங்கள் லேட்டாக தான் சோன்பிரயாக் ரீச் பண்ணோம். ஸோ அந்த டைமில் வந்து எங்களை வந்து கேதார்நாத் யாத்திரைக்கு அலோவ் பண்ணல. ஸோ நாங்கள் நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி எங்களுக்கு வந்து சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ நைட்டு நாங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். ஹோட்டல்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. சோன்பிரயாக்ல நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும். ஸோ மார்னிங் 2 AM நாங்கள் எந்திரிச்சு திரும்பி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். சோன்பிரயாக்லேருந்து கௌரிகுண்டு போகிறதுக்கு உங்களுக்கு டாக்ஸிஸ் அவைலபிளாக இருக்கும், ஷேர் டாக்ஸி மாதிரி. பட் ஆனால் மார்னிங்கில் வந்து உங்களுக்கு ஷேர் டாக்ஸி வந்து ஆஃப்டர் 3:30 ஒன்னி தான் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த ஷேர் டாக்ஸியோட ரேட்டை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. கௌரி குண்டுன்றது கேதார்நாத்தோட அடிவாரம் மாதிரி. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ரீச் ஆகிட்டீங்க. ஸோ இங்கேருந்து தான் உங்களுடைய நடைப்பயணம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கௌரி குண்டில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னா ஹாட் ஸ்ப்ரிங் டப்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து ஹாட் வாட்டர் எப்பயுமே நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ மார்னிங் டைமில் நீங்கள் அதுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து பாத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ கௌரி குண்டில் நாங்கள் குளிச்சுட்டு எங்களோட ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணோம். ட்ரெக்கிங் மொத்தம் 16 கிலோமீட்டர். உங்களுக்கு வந்து 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒன்று நடந்து போகலாம், இல்லைன்னா குதிரையில் போகலாம், இல்லைன்னா ஹெலிகாப்டரில் போகலாம். குதிரையில் போனீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டே வந்து ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 1500. அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கிட்டாவது கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு குதிரைக்காரங்களும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. நம்ம ஆனால் நடந்து தான் போக போகிறோம். 16 கிலோமீட்டர். வாங்க மகாதேவா பார்க்க போகலாம். போகிற வழியில் நிறைய ஃபால்ஸ் இருக்கும், ரொம்ப அழகான சீனரிஸ்லாம் இருக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டே போகலாம். உங்களுக்கு போகிற களைப்பு அவ்வளோவா தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் நீங்கள் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு 2 பாதை பிரியும். ஒன்று வந்து குதிரை போகிற பாதை, இன்னொன்று வந்து எல்லாரும் நடந்து போகிற பாதை. குதிரை போகிற பாதை ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் லென்த்தியாக இருக்கும். எல்லாரும் நடந்து போகிற பாதையில் கொஞ்சம் மேடு போல் அதிகமாக இருக்கும், ஸ்லோப்ஸ் அதிகம்.
தர்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு பின்னாடி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலே அழகான ஒரு ஹிமாலயாவை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகான இமயமலைக்கு நடுவில் நம்மளோட சிவா வந்து உட்காந்துருக்கிறது வந்து உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பார்க்கலாம். எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த பாறை ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பாறை. இந்த பாறையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2015 உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு கேதார்நாத். அந்த வெள்ளத்துல கோயிலுக்கு எந்த டேமேஜும் வராம இந்த பாறையா வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து கரெக்டான ஒரு பொசிஷன் நின்று வந்த வெள்ளத்தை வந்து ரெண்டு பக்கமும் டைவர்ட் பண்ணி விட்டதா சொல்றாங்க. ஸோ கேட்க நல்லா இருக்குல்ல. ஸோ நைட்டு நாங்கள் கேதார்நாத்லேயே ஸ்டே பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம். டெம்பிள் கிட்ட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 500லேருந்து பெட்டுக்கு மட்டும் தருவாங்க. அது போக ரூம் ஃபுல்லாக வேணும்னாலும் அப் டு 3500லேருந்து 4000 வரைக்கும் உங்களுக்கு போகும். ஸோ நைட்டு நாங்கள் ஸ்டே பண்ணிட்டு காலையில் தர்ஷன் பார்த்துட்டு ரிட்டர்ன் ஸ்டார்ட் பண்ணோம் அரௌண்டு 11 AM. Return நீங்கள் வர்றப்ப நிறைய ஷார்ட்கட்ஸ் இருக்கும், நீங்கள் அதையும் சூஸ் பண்ணி ரிட்டர்ன் வரலாம். பட் ஆனால் ஷார்ட்கட்ஸ் வராமல் ரொம்ப டீப் டிக்ளைண்டாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு வழியாக பாதி தூரம் கடந்துட்டோம். ஏன்னா 60-40% உடைய கன்ஃபர்மேஷன் இருக்கிறது மந்தாகினி நதி ரிட்டர்ன் வர்றப்ப சரியான மழை. ஸோ மலையில வந்து நாங்கள் வந்துகிட்டு இருந்த பாதையில வந்து குதிரையோடைய சாணி எல்லாமே இருக்கிறதுனால இந்த மலைக்கு அதுமா வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு வழியா சாயங்காலம் கிட்டத்தட்ட ஒரு 5, 5:30க்கு கீழே வந்துட்டோம். எங்களுடைய தர்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நீங்கள் சொல்லுங்கள், எப்போ பிளான் பண்ணுறீங்க? உங்களுக்கு இந்த கேதார்நாத் ட்ரிப்பில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல பிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். ஜெய் போல்நாத், ஓம் நம சிவாய.